ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி 1 கிலோ அளவில் பீஃப் வச்சு எப்படி பிரியாணி செய்யலாம்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கறியை குக்கரில் வேக வச்சிடலாம். கறியை கழுவி சுத்தம் பண்ணி சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து விசில் வச்சுருங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி போட போகிறோம். 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு எடுத்துருக்கிறேன். 10 ஏலக்காய், 10 கிராம்பு, 4 துண்டு பட்டை எடுத்திருக்கேன். அதை பவுட்ரு பண்ணுறதுக்கு. தக்காளி நிறையாவே கட் பண்ணி வச்சுருக்கேன், தாளிச்சாவுக்கு கறிக்கு எல்லாமே எடுக்கிறதுக்கு. வெங்காயமும் உரித்து வச்சுருக்கேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை லவங்கம் எடுத்து வச்சாச்சு. நம்ம இன்றைக்கி ஜீரக சம்பாவில் தான் செய்ய போகிறோம். ஜீரக சம்பாவில் செய்யும்போது இந்த பிரியாணி இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டு பிரியாணி மாதிரியே இருக்கும். இப்போ வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். வெங்காயம் வந்து நான் தாளிச்சாவுக்கு, கறி வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டோம். இப்போ நம்ம சாப்பாடு தாளித்து விட்டுறலாம். இப்போ ரீஃபண்ட் ஆயில் ஃபஸ்ட்டு ஊற்றிக்குவோம். ஒரு 100 கிராம் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன், 100 மில்லி அளவுக்கு. அதோட ஒரு 4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது சோறு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எல்லா எண்ணெயும் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக பொரிஞ்சு வரணும். இப்போ வெங்காயம் பொரிஞ்சிட்ருக்கே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஏலக்காய், கிராம்பு, பட்டை இது வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்தது. இது கூட சேர்த்துருக்கு. இதில் 4-5 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை இருக்குது. இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு விழுது இது கூட சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டுனா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டோம்னா சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா ஒட்டாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம தக்காளி சேர்த்துடலாம். ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் 300 கிராம் சேர்த்துருக்கேன். தக்காளி ஒரு 300 கிராம், 4 பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். தக்காளி கரையிற அளவுக்கு மசிச்சு விட்ருங்க. இப்போ ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் தயிர் எடுத்திருக்கேன். அந்த தயிர் கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 10 ஏலக்காய், 10 கிராம்பு, 4 துண்டு பட்டை வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். அதுதான் பிரியாணி மசாலா. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த தயிர் கூட சேர்த்து நம்ம இந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்க்கணும். இந்த வெங்காயம், தக்காளி, இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வேகிற அளவுக்கு வர விட்டுருவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வரட்டும். மசாலா, வெங்காயம், தக்காளியோட அளவுகள் வந்து கரெக்டாக இருந்தாலே பிரியாணி கரெக்டான டேஸ்ட்டில் வரும். இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. நம்ம வேக வச்ச கறி வெந்துடுச்சு. கறியை மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்குவோம். தண்ணியை வந்து நம்ம சாப்பாட்டு கலந்துக்குவோம். இப்போ கறியை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா உப்பு கூட சேர்ந்து கறி நல்லா உப்பு பிடிச்சி வரட்டும்.
இப்போ நம்ம ஜீரக சம்பா ரைஸை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். நம்ம பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஃபஸ்ட்டுலேயே அரிசி தான் ஊற வைப்போம். இது ஜீரக சம்பா ரொம்ப பொடிசாக இருக்கிறதுனால இந்த டயத்தில் நம்ம ஊற வச்சா போதும். இந்த கறி உப்பு மசாலா பிடிச்சி உல தண்ணி கொதிக்கிற வரைக்குமே இந்த அரிசி ஊறினாலே நமக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும். இப்போ கறி நல்லா உப்பு மசாலாலாம் பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம 1க்கு 1.5 அளவுக்கு அந்த கறி வேக வச்ச தண்ணியும் சேர்த்து இது கூட சேர்த்துக்கோங்க. கரெக்டாக 1க்கு 1.5 போதும், அதுக்கு மேலே தண்ணி வேணாம். இந்த மசாலா எல்லாமே சேர்த்து 1க்கு 1.5 அளவுக்கு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா மசாலா கொதித்து வரட்டும். இப்போ ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உல தண்ணியில் உப்பு சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் பிரியாணியோட அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சாச்சு. ஒரு அரை எலுமிச்சை பழம் ஊற்றிக்கோங்க. 1க்கு 1.5 அளவு உங்களுக்கு தெரியாட்டினா ஒரு கிண்ணம் பவுலில் அரிசி அளந்துக்கோங்க. அதுக்கு ஃபுல்லாக அரிசி அளந்துக்கோங்க. அதில் 1.5 அளவுக்கு தண்ணி வைங்க. அதுதான் 1க்கு 1.5 அளவு கரெக்டாக இருக்கும். ஒரு கிண்ணம் ரைஸுனால் 1.5 கிண்ணம் தண்ணி வைக்கணும். இப்போ நல்லா ஒலை கொதிச்சிருச்சு. நம்ம அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போது பிரியாணியில் முக்கியமான பொருள் போட மறந்துட்டேன். மல்லி புதினா வதக்கும் போதே போட்டிருக்கணும், ஞாபகம் இல்லை, இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த டயத்தில் மல்லி புதினாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பாருங்கள், அரிசி வந்து ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. மறுபடியும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். உடையாத அளவுக்கு கரண்டி அப்படியே கொடுத்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றினதுக்கப்புறம் தான் நம்ம தம் போடணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ கரெக்டான பக்குவம். இதை அப்படியே நல்லா திருப்பி பெரட்டி விட்டுட்டு நம்ம தம்மு கொடுத்துடலாம். இந்த தண்ணி இருக்கும்போது தம் போட்டால் தான் நமக்கு சரியாக சோறு புழுங்கி நல்லா வெந்து வரும். லைட்டாக பெரட்டி விட்டுட்டு ஒரே லெவலாக பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கீழே வந்து தோசைக்கல் வச்சு மேலே நம்ம வந்து ஒரு வெயிட்டாக ஏதாவது பொருள் ஏதாவது வச்சிடலாம். நான் வந்து குக்கர் தான் வைக்க போகிறேன். ஒரு 15 நிமிஷம் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு தம்மு கொடுத்துருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து நான் என்றைக்கு சமைச்சேன்னா, எலெக்ஷன் அன்னைக்கு எல்லோரும் லீவில் இருந்தோம் இல்லையா, சார் இன்றைக்கி ஒரு பிரியாணியை போட்டுருவோன்னு சொல்லி தான் எலெக்ஷன் அன்றைக்கி தான் இந்த பிரியாணி நான் செஞ்சுருக்கேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள், சாப்பாடு வந்து முக்கால்வாசி தம் ஆயிடுச்சு. இப்போ இது மேலே வந்து நம்ம ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்ருங்க. இந்த நெய் எல்லா பக்கம் படுற அளவுக்கு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை தம்மில் வைக்க போகிறோம். அப்போ தான் சாப்பாடு நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். இந்த அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு அப்படியே மறுபடியும் தம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மேலே வெயிட் வச்சு ஒரு 10-15 நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுக்கலாம். நம்ம ஜீரக சம்பாவில் நமக்கு இதான் ஒரு நல்ல அட்வான்டேஜ். நம்ம பாஸ்மதியெலாம் பார்த்திங்கன்னா போட்டு நல்லா கிண்டவே முடியாது, லைட் லைட்டாக பெரட்டி விடணும். அந்த கறியும் சோறும் கிளறதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்யணும். ஆனால் ஜீரக சம்பா அப்படி இல்லை, நல்லா எப்படி போட்டு நீங்கள் பெரட்டினாலும் நல்லா பொழு பொழுன்னு வந்துடும். பார்க்க ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா ஒரு சோறோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கும். நம்ம நெய் மேலே கொடுத்துருக்கோம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சாப்பாடு நல்லாவே இருக்கும். நல்லா மசாலா உப்பெல்லாம் பிடிச்சி கறியெல்லாம் பஞ்சு பஞ்சாக வெந்து சாப்பாடு நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, நல்லா பொழு பொழுன்னு ஜீரக சம்பா ரைஸும் பீஃபும் வச்சு அருமையான ஒரு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் தால்ச்சா வச்சுருக்கிறேன், கறி வறுத்தது, ஆனியன் ரைத்தா எல்லாமே வச்சுருக்கேன். இது எதுவுமே நான் ரெசிபி வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஆல்ரெடி இது எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசியும் அரை கிலோ பீஃபும் போட்டு எப்படி பிரியாணி செய்கிறன்ற வீடியோ நான் போட்டிருக்கிறேன். கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறவங்க அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. 1 கிலோ அரிசி 1 கிலோ பண்ணுறவங்களுக்கு இந்த அளவுகள் எல்லாமே கரெக்டானதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, 1 கிலோ ஜீரக சம்பா ரைஸ், அது கூடவே 1 கிலோ பீஃப் வச்சு எப்படி பிரியாணி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.